ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பர்ஃபி செய்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னா, ஒரு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக சரவி வச்சுருக்கேன். சர்க்கரை ஒரு பவுல், பொட்டுக்கடலை, ஏலக்காய். எப்படின்னா தேங்காய் எடுத்துக்கிற அளவுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து சர்க்கரை எடுத்துக்கணும். சர்க்கரை வந்து ஒரு வாணலில் கொட்டிக்கலாம். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து உங்களுக்கு அது நல்லா ஜீராவாக வந்து மாறிடும். ரெண்டு கம்பி பதம் இப்படி ஒரு கரண்டியில் நீங்கள் தூக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன் பை ஒன்னாக வந்து சொட்டணும் அந்த ஜீரா. அதுதான் அந்த ரெண்டு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. அது ஆனதுக்கப்புறம் துருவின தேங்காயை வந்து நம்ம போட்டு கிளறிடலாம். இதில் வந்து ஏலக்காய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து தட்டி போட்டுக்கலாம். நல்லா வந்து கிளறிட்டே இருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். ஈஸியாக செய்கிற ஸ்வீட் இது, குயிக்காக முடிஞ்சிடும். ஒரு பத்து நாள் வரைக்குமே உங்களுக்கு கெடாது. நீங்கள் வெளியவே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் நம்மளுக்கு இல்லை. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இப்போ வந்து என்னென்னா பசங்களுக்கு முக்கியமாக வந்து பசங்களுக்கு இதில் வந்து ப்ரௌன் சுகர் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒயிட் சுகருக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் கூட சேர்த்திக்கலாம். எங்கள் எங்கள் பசங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் ஒயிட் சுகர் வச்சு செஞ்சுட்டேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம பாட்டி காலத்தில் நம்மளுக்கு செஞ்சு கொடுத்த ஸ்வீட் தான். இப்போ புதுசாக வந்ததெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம கடையிலலாம் போனீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் தேங்காய் உருண்டைன்னு தான் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அதுக்கு நம்ம வீட்லேயே டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் செஞ்சுட்டு போயிடலாம். நல்லா வந்து ஒரு பிளேட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தடவி வச்சுக்கோங்க. நான் ஸ்வீட் செய்கிறதுக்குன்னு என்கிட்ட ஒரு ட்ரே இருக்கிறதுனால அதில் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுட்டேன். தேங்காயில் செய்கிறதுனால தேங்காய் எண்ணெய் தடவி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது நல்லா அந்த மாதிரி இருக்கணும். அந்த பாத்திரத்துலேயே நீங்கள் கிளற கிளற எப்படின்னா பாத்திரத்துலேயே ஒட்டாத அளவுக்கு, அந்த கரண்டிலேயே ஒட்டாமல் வர அளவுக்கு நீங்கள் கிளறிட்டிங்கன்னா அந்த பதனம் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம அந்த நம்ம ஆயில் தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கனாவே அது வந்து குயிக்காக வந்து இறுக ஆரம்பிச்சிடும். நான் வந்து ஸ்வீட் கட்டர் ஒரு வச்சுருக்கேன். ஸ்வீட் கட்டர் மூலியமாக வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து மொத்த ஸ்வீட்டுமே உங்களுக்கு ரெ நல்லா இறுகி செட் ஆகிடும். மொத்த இதனோட ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிகப்படியாக ஆகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ். நான் இதை கட் பண்ணி எடுத்து எல்லாம் பண்ணுறதுக்குமே.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.